ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தைப்பூசம் விளாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு வந்தேன். இன்றைக்கி ஃபாஸ்டிங் அப்படிங்கிறதுனால சமையல் வேலைகள்லாம் எதுவுமே பெருசாக இல்லை. பாப்பாவுக்கு மார்னிங் சத்து மாவு கூழ் வந்து செஞ்சு கொடுத்துட்டு அவளை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பி விட்டாச்சு. ஃப்ரீயாக இருந்ததுனால டிவியில் ஏதாவது தைப்பூசம் லைவ் போட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். அது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு படம் ஒன்று பார்த்தேன். கே டிவியில் ஒரு முருகர் படம் போட்டாங்க, அதுவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக பன்னெண்டரை ஆனதும் பாப்பாவை கூப்பிட போயாச்சு. வரும்போதே வீட்டுக்கு வரமாட்டேன், அவன் ஃப்ரெண்டு கூட விளாட போகிறேன்னு சொல்லிகிட்டே தான் வந்தா. இன்றைக்கி ஆளே என்னன்னே தெரில. காலையில் எந்திரிச்சதும் கிராங்கியாகவே தான் எந்திரிச்சா. போகும்போதும் நான் போக மாட்டேன்னு அழுதுகிட்டே தான் போனான். இப்போ வழியில் அவள் ஃப்ரெண்டை பார்த்த உடனே அங்கே நான் விளாட போகிறேன் அப்படின்ட்டு வீட்டுக்கு வரமாட்டேன்னு வந்தா. கடைசியாக ஒரு வழியாக சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு கேரட்டும் பருப்பும் போட்டு ரைஸ் குக்கரில் வச்சுருந்தேன். அதை அவளுக்கு சாப்பிட கொடுத்துட்டு அவளை தூங்க போட்டாச்சு. பாப்பா தூங்குனதும் நான் இங்கே வந்து கிச்சனில் வேலையெல்லாம் ஆரம்பித்தாச்சு. மார்னிங்கே கடலை ஊற போட்டு வச்சுருந்தேன். இனி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு வேலைகளாக அப்படி முடிக்க வேண்டியதான். பிரசாதத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு யோசிக்கும்போது அப்போ நெட்லலாம் போட்டிருந்தாங்க, சில பேர் வடை பாயசத்தோட சாப்பாடு வைப்பாங்க, இல்லைனா வெரைட்டி ரைஸ் பண்ணி வைப்பாங்க அந்த மாதிரின்ட்டு. நாங்கள் சஷ்டிக்கு வந்து திருக்கல்யாணத்துக்கு அன்னைக்கு எல்லாம் வடை பாயசத்தோட சாப்பாடு வைப்போம். அதனால சரி இப்போ வந்து வெரைட்டி ரைஸே பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இங்கே வேலையை ஆரம்பிக்கலை. நான் கிச்சனுக்கு வந்து கால் மணி நேரம் கூட ஆகலை, இந்த அக்கா எந்திரிச்சு பின்னாடியே வந்தாச்சு. நம்ம பக்கத்துலேயே படுத்திருந்தோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்குவா. நம்ம கொஞ்சம் எந்திரிச்சு அங்கங்கே வந்துட்டோம் அப்படின்னா உடனே பின்னாடி அரை மணி நேரம் தான் அந்த தூக்கம், பின்னாடியே எந்திரிச்சு வந்துடுவா. இன்றைக்கி ஏனே தெரில, காலையிலேருந்தே அவள் கடுக்கடுன்னு தான் இருக்கா. என் தூங்கி எந்திரிச்சு வந்தோடனே ஒரு முறுக்கை கொடுத்து சமாதானப்படுத்தி கொஞ்ச நேரம் உட்கார வச்சாச்சு. அது அம்மா கிச்சனில் வேலை இருக்குது, நீ அங்கே போய் உட்காருனா நான் போகவே மாட்டேன் அப்படின்ட்டா. இவ அப்படி உட்காட்டே இருந்தால் நம்மளுக்கு ஒரு வேலையும் நடக்காதுன்ட்டு கையில் ஃபோனை கொடுத்து போய் நீ ஃபோனில் எதையா பாருன்னு அனுப்பி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு சாதத்தை வடித்து எடுத்துகிட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன். டெய்லி போடுற அளவு அதே ஒரு டம்ளர் அரிசி போட்டு தான் வடித்து வச்சுருந்தேன். நிறையெல்லாம் செய்யலை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா நம்ம வீட்டில் நம்மளுக்குள்ளே தான் நான் ரெண்டு நான் மிஞ்சி மிஞ்சி போனால் நாங்கள் ரெண்டு பேர் தான், பாப்பா கொஞ்சோண்டு சாப்பிடுவா அவ்வளோதான். அதனால் எதுவும் மிச்சமாகி வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்ட்டு ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருந்தேன். சாதத்தை இறக்கிட்டு கொண்டக்கடலையும் குக்கரில் வச்சு வேகறதுக்கு அடுப்பில் வச்சாச்சு. அது வெந்துட்டுருக்கிற டைமில் நம்ம இங்கே ஒவ்வொரு வேலையாக அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆனதுனால பாப்பாவுக்கு அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஒரு ஆப்பிள் இருந்துச்சு, அதை வெட்டி அவட்ட கொடுத்தேன்னா அவள் அவ பாட்டு சாப்பிட்டுட்ருப்பா.
ஃபஸ்ட்டு கேர்ட் ரைஸ்க்கு எல்லாம் தயிரை கலந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தாளிச்சும் எல்லாம் ஊற்றிட்டேன். அப்புறமா புளியோதரைக்கு ஏற்கனவே பொடி வந்து நான் வந்து வறுத்து வச்சுருந்தேன். தனியாக எதுவும் போட்டு வறுக்கல, எல்லாமே ஒரேடியாக போட்டு எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. அதை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுட்டு இனி வந்து புளியோதரை மிக்ஸ் வந்து லைட்டு கொஞ்சோண்டு ரெடி பண்ணிக்கிட்டால் புளியோதரை வேலை முடிஞ்சு. அடுத்ததாக லெமன் ரைஸ்க்கு தாளித்து கொட்டிட்டு இனி லெமன் ஜூஸ் போட்டு மட்டும் மிக்ஸ் பண்ணணும். நான் ரெசிபியோடு சேர்த்து தான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் நம்ம நினச்சது தான் எதுவுமே நடக்காதே. அதுவும் பாப்பாவை வச்சுட்டு என்னால் வந்து எடுக்கவே முடியல. அதனால் டக்கு டக்குன்னு எடுத்து முடிக்கணும் அப்படின்ட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் ஒன்று ரெண்டு இதை எடுத்தேன். அப்புறம் வந்து இந்த கொத்தமல்லி புதினா சாதம், இது வந்து என் பாப்பாவுக்கு நல்லா பிடிக்கும் இந்த ரைஸு. இதோட ரெசிபி வந்து ஒரு நாள் தனியாக போடுறேன். சின்ன குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம், நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக தக்காளி சாதத்துக்கும் தொக்கு ரெடி பண்ணிவிட்டு ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்படியே கொண்டக்கடலையும் வேக வச்சு எடுத்து தண்ணியெலாம் வடிச்சிட்டு அதுக்கு வந்து தேங்காய் பூ வத்தல் போட்டு தாளித்து எடுத்தாச்சு. பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சோண்டு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா அவள் தாளிச்சா சாப்பிட மாட்டா, வெறும் கொண்டக்கடலை மட்டும் சாப்பிடுவா. லாஸ்ட்டாக சக்கரை பொங்கலுக்கும் நெய் ஊற்றி க முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் தாளித்து எடுத்தாச்சு. ரொம்ப நேரம் ஆகும்னு தான் நினச்சேன். ஆனால் சீக்கிரமாகவே வேலைகள்லாம் முடிஞ்சிட்டு ரைஸ் வேகிற வரைக்கும் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே அப்படியே ஒவ்வொன்றா வேலையை பார்த்ததில் உடனேவே வேலை முடிஞ்சிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. என்னென்னலாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்டுக்கு வந்து சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாஸ்டிங் முடிக்கும்போது நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஸ்வீட் ஒன்று வைக்கணுன்ட்டு சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். அப்புறமா புளியோதரை, லெமன் ரைஸ், தக்காளி சாதம், தயிர் சாதம், கொத்தமல்லி புதினா சாதம், அப்புறம் கொண்டக்கடலை. பூ வந்து நேற்றே வாங்கி வந்து வச்சுருந்தேன். இந்த தடவை இந்த தாமரை பூ கிடச்சிச்சு. சாமிக்கு இந்த பூ வச்சுட்டு அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற விதையை எடுத்து தண்ணியில் போட்டு அது வந்து முளை விட்டு வருதான்னு பார்க்கணும் அப்படின்னு வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு ரீலில் போட்டிருந்தாங்க இந்த மாதிரி தான். இப்படி இந்த தண்ணியில் எடுத்து அதை போட்டாங்க, நல்லா காய காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை தண்ணியில் போட்டாங்க. அது அப்படியே முளை விட்டு அழகாக அதுக்கப்புறம் அதில் வந்து ரெண்டு தாமரைப்பூலாம் பூத்து வந்துருந்துச்சு. நம்மளும் சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதான் இந்த பூ பூவை சாமிக்கு வச்சுட்டு நாளைக்கு போகும்போது அந்த உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். மணி இப்போ அஞ்சு மணிக்கிட்ட ஆச்சு. இனி ஹஸ்பண்ட் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வருவாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் ஆறு மணிக்கெலாம் பூஜை வச்சுட்டு பாப்பாவுக்கும் அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துருவேன். ஆனால் இன்றைக்கி ஃபாஸ்டிங் வந்து எட்டு மணிக்கு தான் தைப்பூசம் முடியுது அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. பூச நட்சத்திரம் காலையில் இருக்குது, ஆனால் பௌர்ணமி வந்து லேட்டாக நைட்டு தான் ஆரம்பிக்குது, ஏழே முக்காலுக்கு மேலே தான் பௌர்ணமி இருக்குது அப்படின்ட்டு ஏதோ சொன்னாங்க. நான் ஃபாஸ்டிங் வந்து நைட்டு எட்டு மணிக்கு மேலே தான் முடிப்பேன். அவங்க ரெண்டு பேருக்கும் ஆறு மணிக்கு பூஜை முடிச்சுட்டு அவங்க உடனே சாப்பிடுவாங்க. பாப்பாவுக்கு அதுக்கப்புறம் ஒரு ஏழு மணி போல் சாப்பாடு கொடுத்துருவேன். அவள் இப்போ தான் ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சம் ஆப்பிள் சாப்பிட்டதுனால அவள் ஏழு மணிக்கு அவள் சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். இது வரைக்கெல்லாம் இருபத்தி ஒரு நாள் அவ்வளோலாம் ஃபாஸ்டிங் இருந்தது கிடையாது. நாங்கள் தைப்பூசம், சஷ்டி, அப்புறம் மாசி திருவிழா எதுனாலும் திருச்செந்தூர் கோயிலில் கொடியேறுற அந்த பத்து நாள் வந்து வீட்டில் நான்வெஜ் எடுக்க மாட்டோம். அது வந்து ஊர் சைடு எல்லாருமே அப்படி தான். திருச்செந்தூர் கோயிலில் குலசை, ஒவ்வொரு கோயிலில் கொடியேறினாலே அங்கே சுற்று வட்டாரத்தில் யாருமே அவங்க வீட்டில் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. அப்படித்தான் நாங்களும் இருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பாப்பா பிறந்ததுமே இங்கே Kuwait இல் வேலை கிடச்சி இங்கே வந்துட்டாங்க. ஃபேமிலி அக்கமடேஷன் தான். ஆனால் அந்த கொரோனா டைம் அப்படிங்கிறதுனால விசா ஓப்பன் ஆகாமலே இருந்துச்சு. நாங்களும் இப்போ ஓப்பன் ஆயிரும் அப்போ ஓப்பன் ஆயிரும் அப்படி சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்து ரெண்டரை வருஷம் ஆகிட்டு ஓப்பனே ஆகலை. இதுக்கு முன்னாடியாவது அவங்க வந்து மாதம் ஒரு மாதம் லீவு ஒரு மாதம் வேலை அப்படின்ட்டு வந்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்த பிறகு அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா தான் லீவு அப்படிங்கிறதுனால மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா தான் வந்துட்டு இருந்தாங்க. போன வருஷம் சஷ்டிக்கு முந்தின வருஷம் சஷ்டி நான் ஃபுல் ஃபாஸ்டிங் இருந்துட்டு லாஸ்ட்டு திருக்கல்யாணத்தன்னைக்கு கோயில் போயிருந்தோம். நான், பாட்டி, பாப்பா மூணு பேரும் கோயில் போயிருந்தோம். அங்கே இப்போ பெருசாக வேண்டுதலாம் இல்லை, Kuwait க்கு மட்டும் சீக்கிரம் விசா ஓப்பன் ஆயிரணும், அங்கே போயிடணும் அப்படி தான் நம்ம மனசுக்குள்ளே வேண்டுதல்லாம் இல்லை. அப்படி மனசில் நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ அதில் ஒரு தாத்தா யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தார். அவர் சொன்னார், உனக்கு தைப்பூசம் அன்னைக்கு வழி பிறந்துரும் அப்படி சொல்லிட்டு சொன்னார்.
ஆனால் கோஇன்சிடென்ஸாக இல்லை காட்ஸ் கிரேஸான்னு தெரியாது, ஆனால் எனக்கு விசா Kuwait விசா ஓப்பன் ஆனது வந்து தைப்பூசம் அன்றைக்கி தான் எனக்கு ஓப்பன் ஆச்சு. போன தைப்பூசமும் நான் வீட்டிலேயே விரதம் இருந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்போ இவங்க அப்பா கூட சொன்னாங்க, நீ தைப்பூசம் அன்னைக்கு வழி பிறந்துருன்னு சொன்ன, ஒன்றுமே நடக்கலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு நைட்டு பதினொன்றரைக்கு ஃபோன் போட்டுகிட்டே இருந்தாங்க. நைட்டு இவ்வளோ நேரத்துக்கு இவங்க ஃபோன் போட மாட்டாங்களே, எதுக்கு ரெண்டு மூணு டைம் ஃபோன் போடுறாங்க அப்படின்ட்டு ஃபோன் எடுத்து பார்த்தோன்னா உடனே சொன்னாங்க, விசா ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஃபேமிலி விசா அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. அதுக்கப்புறம் நிஜமாவே அவங்க அந்த அஃபிஷியலாக வெப்சைட்லேருந்து எல்லாமே எடுத்து அனுப்பிவிட்டாங்க. நிஜமாவே ஓப்பன் ஆகிட்டுன்னு தெரிஞ்ச உடனே தான் அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் இந்த தடவை டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாஸ்டிங் இருந்தோம். முன்னாடிலாம் கோயிலுக்கு போவோம், இப்போ வந்து இங்கே இருக்கிறதுனால கோயிலுக்கு போக முடியல. ஊர்லேயுமே அப்பா சொல்லுவாங்க, இப்போல்லாம் திருச்செந்தூர் கோயில் ரொம்ப கூட்டமாக இருக்குது. அப்பா திருச்செந்தூரில் தான் வேலை பார்க்குறாங்க, அதனால சொல்லுவாங்க இங்கே வந்து ரொம்ப கூட்டம், பௌர்ணமி அமாவாசை அதுக்கெலாம் அதிகம் கூட்டம் வருது, உள்ளே போய் இருந்து சாமி கும்பிட்றதுல வர்றதுக்கெலாம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகுது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நாங்களும் இப்போல்லாம் ஊருக்கு போனாலும் செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி அப்படிலாம் கோயிலுக்கு போக முடியல. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கிறதுனால பிள்ளைங்கள வச்சுட்டு நின்று சாமி கும்பிட முடியல. அதனால் என்ன பண்ணுறதுன்னா ஐயரே சொல்லிடுவார், புதன் இல்லைன்னா திங்கள் கிழமையில வாங்க அப்படி சொல்லி சொல்லுவார். வந்துட்டு அந்நேரம் போய் கரெக்டாக அந்த மூணு மணி நாலு மணி டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ ஒரு மணி நேரம் நின்று தான் சாமி கும்பிடணும். அப்படியே கும்பிட்டுட்டு ஓடி வந்துடுறது தான். அப்புறமா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் சாமிக்கு தேங்காய் பழம்லாம் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. நான் அப்புறமா நைட்டு எட்டு மணிக்கு தான் நான் ஃபாஸ்டிங் முடித்தேன். இந்த வருஷம் வேண்டுதல்லாம் எதுவும் இல்லை. போன வருஷம் விசா கிடைச்சதுனால இந்த வருஷம் அதுக்கு thanks சொல்கிற விதமாக தான் இந்த ஃபாஸ்டிங் எனக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.